நம்ம குடும்பம் விவசாய குடும்பம் தாங்க.
சரிங்க.
ரெகுலராக பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஐம்பது கோழி அடையில இருந்துக்கிட்டே இருக்குங்க. நான் ஆங்கிலம் வந்து தெரியும் யூஸ் பண்ணலைங்க, நாட்டு மருந்தோடு சரிதாங்க.
ஐம்பது கோழி. சரிங்க. தடுப்பூசிகள் தடுப்பூசிகள் இது வரைக்கும் போடல.
தடுப்பூசி எதுவும் போடலைங்க. அந்த இது வரைக்கும் கோழி பார்த்தீங்கன்னாங்க பத்து குஞ்சு பொரிச்சுதுங்க.
ஆ
அந்த பத்து நூறாச்சு, நூறு ஆயிரம் ஆச்சு.
ஆ சரிங்க.
இந்த மாதிரி கோழி நானூறுரூவாய்க்கு வாங்கி அதை மூணு பேஜ் குஞ்சு எடுத்துட்டோம்னு சொன்னாக்க ஒரு ஆண்டுக்கு ஒரு நானூறுரூவா முதலீட்டில் ஆறாயிரம் வருமானம் எடுக்கலாங்க.
ஆ வருமானம். ஆ ம்
மாதத்தில் அப்படியே எழுதி வச்சு கணக்கு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு சராசரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கிற மாதிரி வருமானம் வருதுங்க. பண்ணை வச்சு வைக்கிறதுக்கு விரும்பப்படுறவங்க அதில் முழுசும் கவனம் செலுத்துகிற மாதிரி என்ன இருந்தால் மட்டும் அதில் இறங்கணும்.
செலவு. ஆ
அதில் ஆரம்பிச்சுட்டு எனக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு போனால் அது லாபம் குறைவாக தாங்க தெரியும் பார்க்குறதுக்கு.
சரிங்கண்ணா. வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குறைந்த செலவில் எப்படி வந்து அதிகமான கோழிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து நாட்டுக்கோழி பண்ண வைக்கிறதுக்காக எங்கள் மாவட்டம் முழுவதும் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி யார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி அலைஞ்சேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே வந்து தூய நாட்டுக்கோழியை வந்து பார்க்க முடியலை. நான் பார்த்த ரெண்டே ரெண்டு நபர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி, அதாவது இந்த சிறுவிடை வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தவர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய பண்ணையில் நான் வாங்கிவிட்ட முதல் சேவல் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையிலேருந்து வாங்கிட்டு போனதாங்க. ஸோ இவர் வந்து பல வருஷமாக வந்து நாட்டுக்கோழிகள் வளர்த்துட்ருக்காரு. நிறைய நுணுக்கமான விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுருக்காரு. ஸோ இவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பார்த்துட்டு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் வந்து நாட்டுக்கோழிகள் எவ்வளோ லாபகரமாக வளர்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக உங்களுக்கு சொல்லுவாருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் இளங்கோவன்.
இளங்கோவன். அண்ணா உங்கள் ஊர் எந்த மாவட்டம் அதை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அரியலூர் மாவட்டம் உடையாபாளையம் தாலுக்கா த சோழங்குச்சி கிராமம்.
அண்ணா இப்போ நீங்கள் எவ்வளோ நாளான அந்த கோழி வளர்த்துட்ருக்கீங்க?
சிறுவிடை நாட்டுக்கோழியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேங்க.
பன்னெண்டு வருஷமா.
பன்னெண்டு வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ இடத்துல நான் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு இப்போதைக்கு நாற்பது சென்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நாற்பது சென்ட்டு.
அடுத்து நான் ஒரு நாற்பது சென்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன் இப்போதைக்கு.
அண்ணா இப்போதைக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ கோழிகள் நான் இருக்குது மொத்தமாக?
இப்போ மொத்தமாக சின்ன குஞ்சுலேருந்து முட்டை விடுற வழி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐநூறு கோழி நெருக்கி இருக்குதுங்க இருக்குதுங்க.
ஐநூறு கோழி. ஓகேங்கண்ணா. அதில் முட்டை இடுற கோழி எவ்வளோண்ணா?
அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை இடுற கோழி ஒரு இரநூறு கோழி கிட்டத்தட்ட இருக்குது.
சரிங்க.
அடையில் வச்சுருக்கிறது ஒரு ஏழு எண்பது கோழி வச்சுருக்குறாங்க, அடை வச்சுருக்காங்க.
ஓ, எழுபது கோழி அடை வச்சுருக்கீங்க.
இந்த மூணு மாதம் ரெண்டு மாதத்துலாம் இருக்குதாண்ணா, அதெல்லாம் எவ்வளோண்ணா இருக்குது?
மூணு மாதம் கோழி குஞ்சு ஒரு இரநூறு இருக்குதுங்க.
ஆ
நாலு மாதம் கோழி குஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது இருக்குதுங்க.
அண்ணா, இந்த கோழி வளர்ப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் விவசாய குடும்பம் தாங்க.
சரிங்க.
விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
விவசாயத்துலையும் பார்த்தீங்கன்னா காய்கறி போட்டுக்கிட்டு இருந்தோம், கடல கடலை போடுவோம், நெல் வரைப்போம், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
காய்கறி செஞ்சதுலேயே நல்லா லாபமாக தான் கிடச்சது, லாபகரமாக இருந்தது.
சரிங்க.
இருந்தாலும் நம்ம ஒரு கோழி ஒன்று வளர்ப்பணும்னு சொல்லி ஒரு ஆசையாக ஒரு கோழி ஒன்று வாங்கினேன்.
சரிங்க.
அந்த ஒரு கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருந்தேன். எனக்கு ஒரு கோழி வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை வந்து எனக்கு வந்ததில் கோழி வந்து வளர்க்குறதுல அதிகமாக சிரமம் இல்லாமல் நான் ஒரு குறைந்த அளவில் நமக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
சரிங்க. சரிங்க.
அதனால் திரும்ப அதையும் நம்ம கண்டினியூ பண்ணுவோமே அப்படிங்கிறத வச்சு நாங்கள் நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களாண்ணா?
ஆ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதையும் விடலை.
சரிங்க. சரிங்க.
காய்கறி பண்ணிகிட்டு இருக்கிறோம், கடலை போடுறோம், எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் அதையும்.
ஆ சரிங்க.
ம்
நான் ஸோ நீங்கள் பண்ண ஆரம்பித்தப்போ வந்து என்ன விலை போச்சுண்ணா கோழி? இப்போ என்ன விலை போயிட்டுருக்கு?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உயிரிடை வந்து இரநூத்தம்பது ரூபா கிட்டத்தட்ட தாங்க போயிட்டு இருந்தது.
இரநூத்தம்பது.
இப்போ பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க வந்து.
நானூறுரூவா பீஸ் கணக்குங்களா கிலோ கணக்குங்களா?
பீஸ் ரேட்டும் கொடுப்போம், எடை கணக்கும் கொடுப்பாங்க.
சரிங்க.
சேவலும் பொட்டையும் கலந்த ரேட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வரைக்கும் கொடுப்பாங்க.
சரிங்க.
பெட்டை கோழி மட்டும் தனியாக வந்து கேட்டாங்கன்னாக்கா அது எடை போட மாட்டாங்க.
சரிங்க.
ஒரு கிலோ ரேட்டு இலை எடைக்கு வந்துச்சுன்னாக்கா நானூறுரூவா கம்மியாக கொடுத்துருவாங்க வந்து. அதை
எந்த மாதிரியான விற்பனை நான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா முட்டையா, குஞ்சுகளா, இல்லை பெரிய கோழிகளா, அந்த மாதிரி உங்களுடைய விற்பனை முறை எப்படிண்ணா இருக்குது?
என்னோடய விற்பனை அப்படின்னு சொல்ல போனோம்னாங்க முட்டையாகவும் கொடுக்குறோம், ஒன் டே சிக்ஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
ஒன் வீக்கு, பதினஞ்சு நாள், ஒரு மாதத்து கோழி குஞ்சு, ரெண்டு மாதத்து கோழி குஞ்சு, மூணு மாதத்து கோழி குஞ்சு, ஆறு மாதத்து கோழி குஞ்சு, எல்லா ஸ்டேஜும் கோழி குஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகேண்ணா. சரிங்க. எல்லா ஸ்டேஜ்லையும் கொடுக்குறீங்க.
நாங்கள் வந்துங்க
சரி. ஒரு முட்டை வந்து என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க?
ஒரு முட்டை வந்துங்க இருபது ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இருபது ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
ஆ
அப்போ ஊரில் கொடுக்கும்போது அதே ரேட்டுங்களா, இல்லை இப்போ அடை முட்டைக்குன்னு தனியாக கொடுக்குறீங்களா?
இல்லை அடை முட்டை கொடுக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை சைஸ் வாரியாக கொஞ்சம் பெருசாக உள்ளதை பார்த்து நல்லா தரமான முட்டை கொடுப்பாங்க.
சரிங்க.
அது இருபது ரூபா கம்மியெல்லாம் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
ஊரில் வந்து யாராவது முக்கியமாக வேணாம் வேண்டியவங்க வந்து கேட்டாங்கன்னா ஒரு வைத்தியத்துக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க பாஞ்சு ரூபா கொடுப்பாங்க வந்து.
பதினஞ்சு ரூபா.
ஆமாம்.
அண்ணா, ஒரு டைமுக்கு எத்தனை கோழிகள்ண்ணா நீங்கள் அடை வச்சிட்ருக்கீங்க?
ரெகுலராக பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஐம்பது கோழி அடையில இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ஐம்பது கோழி.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
ஆ
ஒரு கோழிக்கு எத்தனை முட்டைண்ணா வைக்கிறீங்க?
அதிகபட்சம் பத்து டு பன்னெண்டு வைப்பாங்க.
பத்து டு பன்னெண்டு.
ஆமாம்.
பொரிப்பு திறன்லாம் எப்படிண்ணா இருக்குது?
பொரிப்பு திறன் பார்த்தீங்கன்னாங்க பத்து பன்னெண்டு முட்டைக்கு பார்த்தீங்கன்னா பத்தும் பொரிக்கிறது இருக்குங்க, ஒம்பது பொரிக்கிறதும் இருக்கும், பன்னெண்டு பொரிக்கிறதும் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
ம்
அதை எப்படி நான் குஞ்சுகளை எப்படி வளர்க்குறீங்க?
குஞ்சு பார்த்தீங்கன்னா தாய் கோழியை விட்டுருவாங்க.
தாய்க்கோழி கூட.
ஆ தாய் கோழியை விட்டுருவோம்.
சரிங்கண்ணா. ஆ
அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரையும் நின்றுட்டு இருந்துச்சுனாக்கா அது பிறகு தாய் கோழியை பிரிச்சுருவாங்க, குஞ்சு தனியாக போட்டு வளர்த்துருவாங்க.
சரிங்க. ஒரு தாய்க்கோழி கூட எத்தனை குஞ்சுண்ணா விடுறீங்க?
அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு குஞ்சு விடலாங்க.
ஓ சரிங்கண்ணா.
ம்
இப்போ அந்த தாய்க்கோழி குஞ்சுகள் கூட விடும்போது அதற்குன்னு தனி அமைப்புகள் ஏதாவது ஏற்படுத்தி வச்சுருக்கீங்களாண்ணா, எப்படிண்ணா?
ஆ தனியாக வச்சுருங்க, தனியாக கூண்டு வச்சுருங்க அதுக்குன்னுங்க. மற்ற கோழி வந்து தொந்தரவு பண்ணாத அளவுக்கு அந்த குஞ்சோட கோழி நிற்கிற மாதிரி அதை சரியாக பண்ணி வச்சுருக்குறாங்க வந்து அதுக்கு.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
ம்
குஞ்சுகள் வளர்ப்பில் கண்டிப்பாக ஒரு தேறி இருப்பீங்க, அதான் நிறைய விஷயங்களை வந்து கற்று வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி குஞ்சுகள் இழப்பு இல்லாமல் எப்படிண்ணா நம்ம வளர்க்குறது?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோழியை தான் குஞ்சை விட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க.
வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எதுவும் மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அது இயற்கையாக வளர்ந்துக்கிட்டு போயிட்டு இருந்தது.
சரிங்க. சரிங்க.
சரி, அதில் ஒன்று சில ஒன்று ரெண்டு இழப்பு ஏற்படும் போது அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒன்று பண்ணி நாட்டு மருந்து தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே. சரிங்க. நாட்டு மருந்து.
ஆமாங்க, நாட்டு மருந்துனாக்கா இந்த பூண்டு, மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள் இதெல்லாம் ஒரு அளந்து ஒரு ஒரு ரேஷியோவில் எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சியில் விட்டு அரைச்சி வச்சுப்பாங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்க. ஆ. சரிங்க. சரிங்க.
அது தேவைப்படும் போது தண்ணியில் கலந்து வைப்பாங்க, வெந்நீர் தண்ணியில் கலந்து வைப்பாங்க வந்து.
சரிங்கண்ணா.
அதனால் இழப்புங்கிறது கொஞ்சம் மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் இல்லைங்க இப்போதைக்கு.
டெய்லியுமே கலந்து வைப்பீங்களா, இல்லை இதுக்குன்னு இவ்வளோ நாட்கள்னு ஒதுக்கி வச்சுருக்கீங்களாண்ணே?
ஒரு முதல் நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வெந்நீரில் கலந்து வைப்பாங்க.
சரிங்க.
மஞ்சள் தண்ணியும் கருப்பட்டி வெல்லம் கலந்து வைப்போம் வந்து.
கருப்பட்டி.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
அது பிறகு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆச்சுனாக்கா இந்த எல்லாத்தையும் கலந்து அரைச்சதை வந்து எல்லாத்துக்கும் வீக்லி ஒரு தடவை வச்சுருவாங்க.
ம். சரிங்கண்ணா.
ஒரு தடவை வைப்போம், ரெண்டு தடவை வைப்பாங்க வந்துங்க.
சரிங்கண்ணா.
ஆ,
குஞ்சுகளுக்கு தீவனம் என்னென்ன கொடுத்துட்டு வரீங்க?
ஆரம்பத்துலலாம் கம்பு தாங்க அரைச்சி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு தாங்க இந்த கம்பெனி தீவனம் கொஞ்சம் போடுறாங்க.
ஓ சரிங்க.
அதாவது ஒரு முப்பது நாள் வரைக்கும் போடுவாங்க.
ஆ.
எஸ்கேஎம்மில் வந்து பிரி சாட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க வந்து, அந்த தீவனம் போடுவேன்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
அது பிறகு நாங்களே உற்பத்தி பண்ணுற தீவனம் தான் போடுவோம், கோழிக்கு போடுவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ம்.
என்ன தீவனம் நான் உற்பத்தி பண்ணுறீங்க குஞ்சுகளுக்குன்னு தனியாக?
குஞ்சுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மக்காச்சோளம், கடல புண்ணாக்கு,
ஆ. சரிங்க.
கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் மிக்சியில் விட்டு அரைச்சிங்க.
ஆ. சரிங்க.
இன்னும் ரொம்ப பெருசாகவும் சின்னதாகவும் மீடியமான சைஸை வச்சு போடுவாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்குதுங்க.
சரி. ஆனால் இப்போ அந்த குஞ்சுகளை வந்து நீங்கள் அந்த ப்ரூடர் அமைப்பு முறைன்னு இப்போ அந்த செயற்கை வெப்பம் பொருத்தி வந்து குஞ்சுகளை வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வளர்க்குறது இல்லையா?
வளர்க்குறதாங்க. அப்படி அந்த இந்த மாதிரி வெயில் கால சீ சீசனில் வந்து அது மாதிரி தேவைப்படுறதில்ல.
சரிங்க.
இந்த மழை காலங்க வந்து குஞ்சு நிறையா இருக்கும்பொழுது கோழிக்கு வந்து சரியானபடி வெப்பம் கொடுக்க முடியாதுங்கிறதுனால ரூமில் வச்சு தனியாக அதுக்கு பவுடர் போடுவாங்க வந்து, அதுக்கு போட்டு கொடுப்பாங்க.
ஆ. சரிங்க சரிங்கண்ணா.
அதுக்கு
ஆ, அதில் இப்போ அந்த ஆங்கில மருந்துக்கெல்லாம் ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
நான் ஆங்கிலம் வந்து தெரியும் யூஸ் பண்ணலைங்க, நாட்டு மருந்தோடு சரிதாங்க.
சரிங்க. தடுப்பூசிகள் தடுப்பூசிகள் இது வரைக்கும் போடல.
தடுப்பூசி எதுவும் போடலைங்க, இது வரைக்கும் போட்டது இல்லைங்க.
ஓகேங்கண்ணா.
என் கோழிக்கு எல்லாம் நல்லா தாங்க இருக்குது, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
சரிங்க. அண்ணா, இப்போ அந்த பெரிய தாய்க்கோழிகளில் ஏதாவது நோய்கள் அந்த மாதிரி வந்திருக்குங்களா? அதிகபட்சமாக என்ன நோய்கள் சந்திச்சிருக்கீங்க இந்த பதிமூணு வருஷத்தில்?
ம் வெள்ளை கழிச்சு தாங்க வரும், அதிகமாக வரும்.
வெள்ளைக்கழிச்சல்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹீட்டு இருக்கிற நேரத்தில் வெள்ளை கழிச்சல் வந்துடும்.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
அதை அதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம் நாங்கள், அந்த மாதிரி இந்த இயற்கையான மருந்து தான் கொடுப்பாங்க வந்து. அதை தீவனத்துலையும் கலந்து கொடுத்துருவோம், தண்ணியும் கலந்து வச்சுருவோம்.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
ரெண்டாவது கோழி நடமாடுற இடம் இடம் பூரா பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பண்ணிப்பாங்க வெயில் காலத்தில் வந்து.
வெயில் காலத்தில்.
ஆமாம் ஆமாம், தண்ணி விட்டுருவோம், நல்லா இருக்கும் பார்க்குறது.
ஓகேங்கண்ணா. சரிங்க. ஆனால் இன்னைக்கு தடுப்பூசிகள் இல்லாமல் கோழிகளே வளர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் வருது. ஸோ நீங்கள் எப்படி நான் தடுப்பூசி போடாமல் வளர்க்குறீங்களா? அதோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
என்னை பொறுத்த வரைக்குங்க எவ்வளோ கோழி வளர்த்தாலும் சரி, தடுப்பு மருந்து போடாமலே வளர்க்க முடியுங்கிற எண்ணம் என்கிட்ட இருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா அந்த நாட்டு மருந்து முறையாக கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த நோய்க்கு வேலையே கிடையாது.
ஆ ஆ
நம்ம நம்ம கோழிக்கு நோய் வந்ததே கிடையாது வரைக்கும் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்குது.
சரிங்க. சரிங்கண்ணா.
ம் அதனால் இங்கிலீஷ் மருந்து வந்து போடணுங்கிற அவசியம் என்னை பொறுத்தவரைக்கும் இல்லை, வரல.
உங்களுக்கு வரல. ஓ சூப்பர்ண்ணா.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அம்மை குறைசா அப்படின்னு சொல்லிட்டு பல நோய்கள் வந்து தொடர்ந்து நாட்டுக்கோழிகளுக்கு வந்த மாதிரி இருக்குங்கண்ணா. ஸோ இதெல்லாம் எப்படிண்ணா நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அம்மை நோய் வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து சுத்தமாக இல்லைன்னா கண்டிப்பாக வரதான் செய்யும் அது.
சரிங்க.
அதனால் கூடுமான வரைக்கும் இடத்த சுத்தமாக வச்சுக்கணுங்க.
சரிங்க.
நோய் வரத்துக்கு முன்னாடியே நம்ம எதிர்ப்பு சக்தி வர அளவுக்கு நமக்கு இந்த நாட்டு மருந்து தான் கொடுக்கணுங்க.
சரிங்க.
இந்த பூண்டு, மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள் இதை நல்லா அரைச்சி வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணுங்க.
ஆ வாரத்துக்கு ஒரு தடவை.
ஆமாம், வாரம் ஒரு ம
இது ஏதாவது அளவு இருக்குங்களா? நான் இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பூண்டு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், மிளகு பூண்டு நூறு கிராம்னா மிளகு ஐம்பது கிராம் சேர்த்துக்கணுங்க.
சரிங்க.
மற்றபடி மஞ்சத்தூள், மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம் இதெல்லாம் நூறு கிராம் போட்டுக்கலாங்க. மிளகு மட்டும் ஐம்பது கிராம் போட்டுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
நூறு நூறு கிராம் போட்டு க ஒரே அளவில் ரேஷியோவில் ஒரே ரேஷியோவில் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அதை அந்த மாதிரி போட்டு கலந்து கொடுத்துக்க வேண்டியதாங்க.
சரிங்கண்ணா. இப்போது எவ்வளோ இப்போ நீங்கள் சொல்கிற அளவு வந்து எத்தனை கோழிக்குண்ணா வரும்?
இப்போ நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னாங்க, இது நானூறு கோழிக்கு ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு போடலாங்க.
ஆனால் இப்போ அந்த மிளகு, சீரகம், இந்த வெந்தயம் இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட விலையும் வந்து கூட இருக்குமே. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் கொஞ்சம் விலை கூடுதலாகவே இருக்குது. ஸோ அது எப்படின்னு உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
நம்ம இழப்பை தடுக்கிறதுக்கு நம்ம பத்து ரூபா செலவு பண்ணுறத பற்றி தப்பு இல்லைங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு கோழிங்கிறது மூணு கோழி காசு தான் செலவு பண்ணுறோமே தவிர நம்ம இழப்பு இல்லை.
ஆ சரிங்க. சரிங்கண்ணா.
நம்ம கிடைக்கிற லாபத்தில் தான் செலவு பண்ணுறோம் அதுக்கு வந்து.
ஓ ஓகேங்கண்ணா.
அதனால் ஒரு இழப்பாக தெரியல, அது ஒரு நமக்கு அதிக செலவும் இல்லை வந்து அது.
சரிங்க சரிங்க.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் தொடர்ந்து இப்போ இவ்வளோ வருஷமாக வந்து கோழிகள் குஞ்சுகள் பெரிய கோழிகள்னு தொடர்ந்து வந்து விற்பனை பண்ணிட்டு வரீங்க. ஸோ எத்தனை பண்ணையாளர்கள்ண்ணா இது வரைக்கும் நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க?
இப்போ கறிக்கு தான் கோழி விற்றுக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
சில ஆண்டுகளுக்கு பிறகு தான் பண்ணை நேரடியாக வந்து பார்க்க கோழி வாங்க வரவங்க பார்க்க வந்த பிறகு எனக்கும் பண்ணை வைக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சரிங்கண்ணா.
சரி வாங்கலாம், அது மாதிரி உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு கோழி தரேன்னு சொல்லி அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணை வைக்கிற அளவுக்கு நான் கோழியை கொடுத்துருக்கேங்க.
ஆ சரிங்கண்ணா.
கொடுத்துருக்கேன்னா இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பண்ணைக்கு மேலே நான் கோழிக்கு கோழி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்.
ஓ சரிங்கண்ணா. இப்போ அவங்கள்ட்டலாம் கோழி வளர்ந்துட்டுருக்கு.
ஆ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க,
சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணா. கிட்டத்தட்ட முப்பது பண்ணைகள் வரைக்கும் உருவாக்கியிருக்கீங்க.
உருவாக்கியிருக்காங்க.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த பிராய்லர் கலப்பு நாட்டுக்கோழிகள் இதோட தாக்கம் வந்து இப்போ அதிகமாகிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படின்னு அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து இவ்வளோ வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ அதற்கான காரணங்கள் ஏதாவது இருக்குங்களா?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோழி தான் வாங்கி வாங்கி வளர்த்தேங்க.
சரிங்கண்ணா.
அந்த ஒரு கோழி பார்த்தீங்கன்னாங்க பத்து குஞ்சு பொரிச்சுதுங்க.
ஆ
அந்த பத்து நூறாச்சு, நூறு ஆயிரம் ஆச்சு.
ஆ. சரிங்க.
இந்த மாதிரி நிலைமையில தான் வந்துக்கிட்டு இருக்குங்க கோழி வந்துங்க.
சரிங்க.
அதனால் நம்ம இயற்கையான முறையில் நம்ம தோட்டத்தில் வளர்க்குறதுனால நம்ம இது மாதிரி நாட்டு சிறுவிடை கோழி வளர்த்துருவோம்.
ம். சரிங்க.
அதாவது இது கொஞ்சம் சிரமம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு லாபகரமான தொழிலாகவும் தெரியுது தெரியுது.
ஓ. சரிங்கண்ணா.
அதனால் இதாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ கோழிகள் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு தீவன செலவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குமேண்ணா, அதை எப்படிண்ணா நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறீங்க? இப்போ உங்களோட தீவன செலவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
தீவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, நாங்கள் எங்கள் வயலில் விளையிற முத்து சோளம், கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், கடல புண்ணாக்கு, நாங்கள் கடல போட்டு கடல போடும்போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கடல புண்ணாக்கு போட்டுப்போங்க.
ஆ. சரிங்க. ஆ. சரிங்க.
இதெல்லாம் சேர்த்து அரைச்சி தாங்க கோழி தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
தீவனம் தீவனம்னு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு நாளைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த இப்போ இருக்கிற கோழிக்கு ஒரு முப்பது கிலோ செலவாகுதுங்க ஒரு நாளைக்கு.
ஓ, ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் இருக்கிற எங்கள் எங்கள் நிலம் தாங்க பக்கத்தில் இருக்குதுங்க.
ஆ.
இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா போய் அதை பற்றி போய் ஏதோ புல், பூச்சி, புழு இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு வரும்போது எங்களுக்கு தீவனம் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது எங்களுக்கு வந்துங்க.
ஆ. ஓ, ஓகேங்கண்ணா. எப்போதுமே உங்களுக்கு தீவன செலவு ஒரு முப்பது கிலோ வரைக்கும் ஆவரேஜாக வந்துடுது.
சராசரி காலையில் ஒரு பாஞ்சு கிலோன்னா மத்தியானம் ஒரு பாஞ்சு கிலோ போடுவாங்க.
ஓ, ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ
இந்த பாதுகாப்பு முறை அப்படின்னு வரும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்குண்ணா. ஏன்னா இப்போ இவ்வளோ கோழிகள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய பாதுகாப்பு முறையும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த மாதிரியான முறையில் வந்து, ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து இப்போ அந்த சிமெண்ட் ஷீட்டை போட்டிருக்கீங்க, கீழே பார்த்தீங்கன்னா சைடில் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி வலைகள் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இடத்துல எப்படின்னா உங்களோட கோழிகளை வந்து நீங்கள் பாதுகாக்கிறீங்க?
பாதுகாப்புன்னு சொல்ல போனாங்க, நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே ஆள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓ, சரிண்ணா.
ஏன்னா நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இங்கேயே இருக்கிறதுனால வெளியில் யாரும் போகிறதில்ல. அப்படி யாராவது வெளியே வர போகிற மாதிரி தான் ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க வந்து.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால் பாதுகாப்புங்கிறதுக்கு நாங்கள் தான் மெயின் முதல்ல.
ஓ, சரிங்க.
ரெண்டாவது, வெளியில் அதிகமாக கோழி போகிறதுக்கு வாய்ப்பும் கிடையாதுங்க.
சரிங்க.
ஆனால் இப்போ சுற்றி வேலி விட்ருக்கோம், ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் போவோம், திரும்ப வந்துடும்.
சரிங்கண்ணா.
இரவில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே பரண் மேலே ஏறிக்குங்க, கோழி ஏறிக்கும், மேய்ஞ்சிட்டு வந்த பிறகு மேலே ஏறிக்கும்.
சரிங்க.
அப்படி ஏதாவது ஒரு களவு போகிற மாதிரி இருந்தால் நம்மள்ட்ட நாய் ரெண்டு மூணு நாய் இருக்குதுங்க.
ஓ, சரிங்கண்ணா.
அது சவுண்டு கொடுத்ததுன்னா நாங்கள் ஓடி பார்ப்போங்க போய்.
சரிங்க.
அதனால் அந்த மாதிரி பாதுகாப்பை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா. அப்பா இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோழிகள் அடை வச்சுருக்கீங்கண்ணா.
ம்
ஸோ வந்து காக்கா, இந்த பருந்து, இந்த மாதிரி எதுவும் முட்டைகளை தூக்குறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா?
நமக்கு தெரியாமல் எங்கேயாவது ஒரு ம தலை மறைவாக செஞ்சுருந்தால் அது மாதிரி வாய்ப்பு இருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து தனியாக புட்டியில் மண்ணள்ளி வச்சு நாங்கள் அது மாதிரி செஞ்சிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அந்த கோழி வந்து அந்த புட்டியில் படுத்து முட்டை விட்டுட்டு போவோம்.
ம். ஆ.
அந்த பத்து முட்டை பன்னெண்டு முட்டை விட்டு அடக்காக்க ஆரம்பிச்சுன்னா அது அப்படியே கோழி படுத்துக்குங்க.
பருந்து காக்கா எதுவும் உள்ளே பூந்துடாதுங்களா?
அது போகாத அளவுக்கு நான் பாதுகாப்பாக வச்சுருக்கேங்க. வலைலாம் விட்டு வச்சுருக்கேன், உள்ள விட்டு வச்சுருக்கேன், உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வலை சைடில் விட்ருக்கீங்க. சரிங்க. இரநூத்தி ஐம்பது தாய்க்கோழிகள் வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய வருமானமும் கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக தானே இருக்கும். இப்போது எந்த மாதிரியான வருமானம் வந்துகிட்டு இருக்குண்ணா இப்போதைக்கு உங்களுக்கு?
வருமானம் அப்படின்னு சொல்ல போனால் நாங்கள் ஒரு நிரந்தர வருமானங்கிறது நாட்டுக்கோழி வளர்ப்பில் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் ஒன்று சொல்கிறேங்க, இதை மட்டும் கொஞ்சம் கேட்டுங்கண்ணாங்கிறத.
சொல்லுங்கண்ணா. ஆ.
ஒரு கோழிங்க ஒரு ஆண்டுக்கு மூணு முறை குஞ்சு பொரிக்குங்க.
சரிங்கண்ணா.
சராசரி ஒரு பேஜுக்கு வந்து பத்து முட்டை விட்டால் கூட மூணு பேஜ் அடை வச்சு எடுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மூணு பேஜு மூணு பத்து முப்பது குஞ்சுங்க.
சரிங்க.
முப்பது குஞ்சு நம்ம நோய் இல்லாமல் முறையாக வளர்த்துட்டோம்னாக்க ஒரு ஆண்டு நின்றுச்சுனாக்க ஒரு கோழி நானூறுரூவாய்க்கு விற்றா கூடங்க முப்பது கோழிங்க பன்னெண்டாயிரத்துக்கு விற்கிங்க.
ஆ ஆ ஆ ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தில் ஆறாயிரம் அதுக்கு தீவன செலவு போனால் கூட நம்ம ஆறாயிரம் மீறுங்க.
ம் ஒரு கோழியிலேருந்து ஆறாயிரரூபா வருமானம்.
ஒரு ஆண்டுக்கு ஒரு நானூறுரூவா முதலீட்டில் ஆறாயிரம் வருமானம் எடுக்கலாங்க.
ஆ ம் ஓகே ஓகேங்கண்ணா.
எடுக்க முடியும், கண்டிப்பாக எடுக்க முடியுங்க அது.
சரிங்கண்ணா.
ம்
இப்போ உங்களுடைய பண்ணையில் எப்படிண்ணா நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க? எவ்வளோ வருமானம் வந்துகிட்டு இருக்குங்கண்ணா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துங்க ஒன் டே குஞ்சாவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், முட்டையாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இது மாதிரி க கறி கோழியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
சேவல் வந்து கோயில் விசேஷங்களுக்கும் கேட்பாங்க.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் இடையில கொடுக்கும்போது நான் ஒரு ஒரு மாதத்தில் அப்படியே எழுதி வச்சு கணக்கு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு சராசரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கிற மாதிரி வருமானம் வருதுங்க எனக்கு.
செலவுகள்ண்ணா?
செலவு பார்த்தீங்கன்னாங்க நமக்கு தீவனத்துக்கு வந்து நம்ம வயலேருந்து நிறைய தானியங்கள் எடுக்கிறதால எனக்கு கொஞ்சம் செலவு கம்மி தாங்க எனக்கு.
சரிங்கண்ணா.
அந்த சின்ன குஞ்சுகள் வளர்க்குறதுக்கு மட்டும் கம்பெனி தீவனம் வாங்குறதுனால எனக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரரூவா கம்மியெல்லாம் செலவாகுங்க எனக்கு.
பத்தாயிரரூபா மொத்தமாக.
ஆகுங்க, செலவாகுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நாற்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு நிற்கிதுங்கண்ணா.
நிற்க கண்டிப்பாக நிற்கிதுங்க.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க எனக்கு சராசரியாக மாதத்துக்கு ஐம்பதாயிரம் வருமானம் வருது.
ஆ
இது ஏன் ஐம்பதாயிரம் வருமானங்கிறது ரொம்ப குறைவான வருமானம் தான் அது. இப்போ என்கிட்ட இருக்கிற கோழிக்கு கணக்கு பண்ணி பார்க்குற பொழுது என் வருமானம் கம்மி தான்.
சரிங்கண்ணா. ம்
ஏன்னா நான் விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபடுறதுனால இதை கொஞ்சம் சரியாக கவனிக்க முடியல.
சரிங்கண்ணா.
ஆனால் இதில் முழு நேர கவனமாக நம்ம செலுத்தினோம்னாக்க ஒரு மாதத்துக்குங்க ஒரு லட்சம் கிட்டத்தட்ட கம்மி இல்லாமல் குறைவு இல்லாமல் வருமானம் எடுக்கலாங்க வந்ததில் கண்டிப்பாக எடுக்கலாங்க.
ஆ ம் இந்த இரநூத்தம்பது தாய்க்கோழியில்.
ம்
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ உங்களை மாதிரி வந்து புதிதாக பண்ண வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து இப்போ ஆவலாக இருக்காங்கண்ணா. ஸோ இப்போ உங்களை மாதிரி அவங்க பண்ணணும், குறைந்த செலவில் பண்ணணும், இதில் வந்து வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ இது குறித்து உங்களை நீங்கள் ஏன்னா கொஞ்சம் அதிகமான அனுபவம் இருக்கிறதால உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு எந்த மாதிரி உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எந்த ஒரு தொழிலை செய்யணும்னாலும் அதில் முழு கவனம் செலுத்தணுங்க.
சரிங்கண்ணா.
முழு கவனம் செலுத்தணும்னாக்க கண்டிப்பாக அதில் லாபம் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
ஆரம்பிச்சு விட்டு நம்ம அதை சரியாக கவனிக்கலைன்னா நமக்கு லாபம் வரதுக்கான வாய்ப்பு குறைவு.
சரிங்கண்ணா.
பண்ண வச்சு வைக்கிறதுக்கு விரும்பப்படுறவங்க அதில் முழுசும் கவனம் செலுத்துகிற மாதிரி என்ன இருந்தால் மட்டும் அதில் இறங்கணும்.
ஆ
அதில் ஆரம்பிச்சுட்டு எனக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு போனால் அது லாபம் குறைவாக தாங்க தெரியும் பார்க்குறதுக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
முழு கவனம் செலுத்தணும், அதில் பராமரிப்பு சரியாக செய்யணும் வந்து அதை இது மாதிரி பண்ணணும்னா கண்டிப்பாக லாபகரமாக இருக்குங்க வந்தது.
ஆ ஆ ஓ சூப்பர்ண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கண்ணா. இது இல்லாமல் இன்றைக்கி நிறைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாங்கண்ணா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகே.